இருந்தமிழே உன்னால் இருந்தேனே, விண்ணோர் விருந்தமிழ்தம் கொடுத்தாலும் வேண்டாம் என்றேனே. அருந்தமிழே உன்னை அமுதம் என்றேனே, அமுத தமிழை என்னுயிர் என்பேனே. முத்தான முத்தமிழுக்கும் அவையில் உள்ள அத்துணை பேருக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கம். கல்வி கண் திறந்த கலங்கரை விளக்கம் எனும் தலைப்பில் பலாச்சுவை சொல் தொடுத்து காலத்தால் அழியாத கல்மேல் எழுத்தாகிய தேன்மதுரை தென்தமிழால் பேசுவதில் பேருவகை அடைகின்றேன். சற்று செவிமடுங்கள் ஒரு சில நிமிடங்கள். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் தான் மா மனிதன். ஆம், தமிழகத்தில் கடைகோடி மனிதரும் கடைத்தேற வழிகண்ட கர்ம வீரர் காமராஜரே என் மனதில் நின்ற மாமனிதர். கந்தக பூமி கன்றெடுத்த கருப்பு வைரம்தான் காமராஜர். இன்றைய விருதுநகராம் அன்றைய விருதுபட்டியில் அன்னை சிவகாமிக்கும் ஐயா குமாரசுவாமிக்கும் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் பிறந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வள்ளுவனின் வழி நின்றவர் பெரும் தலைவர் காமராஜர். கல்வியில் சிறந்ததாம் செல்வம் ஒன்றுமில்லையே கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லையே என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளுக்கு இணங்க தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்று பட்டி தொட்டிகளிலெல்லாம் பள்ளிக்கூடங்களை தொடங்கினார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற முப்பாட்டனின் முத்தான வரிகளுக்கு இணங்க மாணவர்களிடையே ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளிகளிலே சீருடையை கட்டாயமாக்கினார். பணப்பையை பார்த்து வாழும் இந்த மானுட மனிதர்கள் மத்தியில் மாணவர்களின் இரைப்பையை பற்றி சிந்தித்த பெரும் தலைவர் அவர். மாடு பிடித்த கரங்களை எல்லாம் ஏடு பிடிக்க வைத்து அழகு பார்த்த மா மனிதர் அவர். காமராஜரது ஆட்சி காலத்தில் மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பது லட்சமாக உயர்ந்தது. இருபத்தி ஏழாயிரம் பள்ளிக்கூடமாக உயர்ந்தது. ஆறாயிரத்தி எழுபத்தி ஆறு படித்த இளைஞர்களுக்கு அரசு வேலைப்பணி வழங்கப்பட்டது. ஐஐடி நிறுவனங்களை எல்லாம் தொடங்கி கல்வி கண் திறந்த கர்ம வீரர் என்று எல்லோராலும் போற்றப்பட்டார். அன்பின் உருவமாம், ஆற்றலின் சின்னமாம், இன்பத்தின் இருப்பிடமாம், ஈகையின் உறைவிடமாம், உண்மையின் சிகரமாம், ஊக்கத்தின் பிறப்பிடமாம், எண்ணத்தின் ஏணியாய், ஏடுகளின் தலைவனாய், ஐயத்தின் எதிரியாய், ஒற்றுமையின் நண்பனாய், ஓய்வின் பகைவனாய் விளங்கக்கூடிய காமராஜர் தன்னுடைய தலைவனாம் காந்தியின் வழி நின்று அக்டோபர் இரண்டு உயிர் நீத்து இன்றைக்கும் தமிழக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கின்றார். பெரும் தலைவர் காமராஜரை பற்றி பேச வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சங்கத்திலே வளர்ந்து ஆழ்வார்கள் தாளாட்ட, சமண முனிவர்கள் இன்னிசை அமுதூட்ட, கம்பனின் கற்பனை பூங்காவிலே களிப்புற்றிருக்கும் கன்னி தமிழே, உன் திருவடி தொட்டு வணங்கி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இப்பொழுது நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ தன்னலம் கருதாத தனிப்பெருந்தலைவர்.
இந்த வையகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் பல கோடி பேருண்டு. ஆனால் இம்மண்ணுலகில் மறைந்தும் வாழ்பவர்கள் ஒரு நூறு பேருண்டு. அதில் சிறந்தவர் என்ற பெயர் ஒருவருக்கு உண்டு. அவர்தான் தென்னாட்டு காந்தி, கருப்பு காந்தி, ஏழைகளின் ஏந்தல், கல்வி கண் திறந்த முதல்வர், கிங் மேக்கர் என்று அழைக்கப்படும் நம் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள். நம் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் முதலமைச்சராக பதவி வகித்த ஒன்பது ஆண்டுகளும் தமிழகத்தின் பொற்காலம் என்று போற்றப்படுகிறது. காரணம், அவர் ஏழைகளின் வாழ்வில் ஒளியை ஏற்றி வைத்தார். ஏழை குழந்தைகளுக்கு இலவச கல்வியுடன் கூடிய மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தி தந்தார். இவை தவிரவும் விவசாய மக்களுக்காக பல திட்டங்களை தீட்டினார். தொழில்துறை, மின்சாரத்துறை ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு மிக பெரும் பங்காற்றினார். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து சாதாரண தொண்டனாக காங்கிரஸில் இணைந்து இருக்கிறார் அப்பெருந்தகை. மகாத்மா காந்தியின் வழியை விட்டு அகலாத அப்பெருந்தகை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே மிக பெரும் பெரிய புகழ் பெற்றவராவார். அவர் செய்த சாதனைகள் எண்ணற்றது. அவர் தன்னலம் கருதாத தனிப்பெருந்தலைவராக வாழ்ந்ததற்கு சான்றுகள் ஏராளம். அவற்றை ஒரு சிலவற்றை இப்பொழுது கூறுகிறேன், கேளுங்கள். காமராஜர் ஐயாவின் தாயார் காமராஜர் ஐயாவிற்கு எத்தனையோ முறை திருமணம் ஏற்பாடு செய்த போதும் அவர் அதை ஏற்கவில்லை, அதை தவிர்த்து கொண்டே இருந்தார். அதற்கு அவர் என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? முதலில் இந்தியா சுதந்திரம் அடையட்டும், பிறகு நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றார். அடுத்தபடியாக இந்தியா சுதந்திரம் அடைந்தது. ஆனால் அதன் பிறகும் அவர் திருமணமே செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தார். அதன் பின் அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? எங்கு நான் திருமணம் செய்து கொண்டால் எனது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தொண்டு செய்ய முடியாமல் போய்விடுமோ என்ற எண்ணத்தினால்தான். காமராஜர் ஐயா காலத்தில் கல்வி வளம், தொழில் வளம், மின்சார வளம் அனைத்துமே பெருமளவில் பின்தங்கி இருந்தது என்பதே உண்மை. அவற்றை ஒழிப்பதற்காக, விவசாயம் வளர்வதற்காக பல அணைகளை கட்டினார். மின்சாரம் கிடைப்பதற்காக பல அனல் மின் நிலையங்களை உருவாக்கினார். ஒரு சின்ன சிறுவனின் வறுமை உணவை கண்டு அவர் மதிய உணவு திட்டத்தை ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களையும் உருவாக்கி அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வளம் தந்தார். இவ்வாறு காமராஜர் ஐயா காலத்தில் தான் நிலவளம், நீர்வளம், கல்வி வளம் என அனைத்தும் பெற்று மக்கள் நல்வாழ்வு வாழ்ந்தனர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவ்வளவு வளங்களை நமக்கு அளித்துவிட்டு காமராஜர் ஐயா இறுதி வரை வாடகை வீட்டில் தான் வசித்துக் கொண்டிருந்தார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. எனவேதான் சொல்கிறேன், காமராஜர் ஐயா தன்னலம் கருதாத தனிப்பெருந்தலைவர், தனிப்பெருந்தலைவர், தனிப்பெருந்தலைவர் என்று.
எனவே வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டிருக்கும் அனைத்து இல்லுள்ளங்களுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் பேசவிருக்கின்ற தலைப்போ சாதனை புரிந்த சரித்திர நாயகன். தாய்நாட்டின் பணிகளில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கே காமராஜர். நாடே அவரது திருக்கோயில், மக்களே அவர் தம் தெய்வங்கள், மக்கள் தொண்டே அவரது குறிக்கோள், காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது மூ உயிர் மூச்சு. பொற்காலத்தில் இருந்து தற்காலம் வரை உன்னையும் என்னையும் மண்ணையும் விண்ணையும் வடிவமைத்து விட்டு சென்ற தலைவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார். இவர் இந்திய ஆட்சி காலத்திற்கு வந்த காலம் என்பது இந்தியா ஏழைகளின் சமுதாயமாக காணப்பட்டது. அப்படிப்பட்ட பின்னணியில் தான் தன் ஆட்சி காலத்தை தொடங்கினார். இருப்பினும் கூட மூவேந்தர் காலத்தில் நடைபெறாத அற்புதங்கள் எல்லாம் காமராஜரின் காலத்தில் தான் நடைபெற்றது என்று பெரியார் புகழாரம் சூட்டுகின்றார். இவரின் ஆட்சி காலத்தில் தான் ஐந்தே சதவீதமாக இருக்கப்பட்ட படிப்பவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டது. அது மட்டுமா, தொழிற்புரட்சியை ஏற்படுத்தி படுத்தியதனால் ஏழே சதவீதமாக இருக்கப்பட்ட வேலை பார்ப்பவரின் எண்ணிக்கை முப்பத்தேழு சதவீதமாக உயர்த்தப்பட்டது. மீண்டும் ஐந்தாண்டு திட்டத்தை தமிழகத்திற்குள் புதுப்பித்தரும் காமராஜர் தான். அதன் எதிரொலியாகத்தான் இன்று பாரத மிகுமின் நிலையம், நெய்வேலி பழுப்பு மின் நிலையம், மேட்டூர் காகித பொருள் தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ பொருட்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை என்று எண்ணற்ற தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டன. இவரின் காலத்தில்தான் ஏழாயிரத்தி நானூறு ஏக்கர் பட்டா நிலமும் இருநூத்தி நாற்பது ஏக்கர் புறம்போக்கு நிலமும் ஒரு அரசால் தொழில் புரட்சி செய்ய வேண்டும், தொழிற்சாலைகள் அமைக்க வேண்டும், தமிழகம் அப்பொழுதுதான் வளரும் என்ற நோக்கத்துடன் ஒரு அரசால் முதல் முதலில் தரப்பட்டது என்றால் அது காமராஜரின் காலத்தில்தான். இதனால்தான் இவரின் காலத்தை பொற்காலம் என்று கூடுகிறார்கள். ஏடு தூக்கும் மாணவன் கட மனதில் எள்ளளவும் ஏற்றத்தாழ்வு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இலவச சீருடை திட்டம். இன்று நாம் அனைவரும் பள்ளிகளில் அமரும் பொழுது அனைவரும் சமம் என்னும் எண்ணத்தை விதைத்துவிட்டு அமர்கிறோமே ஆனால் அதற்கு அன்றே விதையிட்டவர் தான் நம் பெருந்தலைவர் கல்விக்கண் திறந்த காமராஜர். கல்லணை கட்டினான் ஒரு பாட்டன், பெரிய கோவில் கட்டினான் ஒரு பாட்டன். மன்னராட்சி மக்களாட்சி காலத்தில் தான் நம்மை வந்தடையாத கல்வி காமராஜரின் காலத்தில் தான் வந்தடைந்தது என்பதை ஒருபொழுதும் மறுத்துவிடக் கூடாது. இன்றளவும் காமராஜர் சாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றார். ஆம், இன்று நாம் அப்துல் கலாம், சிவன் போன்ற மேதைகளை பாராட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த மேதைகள் அனைவரும் படிக்காத மேதையாக காமராஜர் தந்த பள்ளிக்கூடத்தில் தான் கல்வி கற்றார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இவரின் பா கௌரவிக்கும் வகையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இவர் இறப்பிற்கு பின்பு பாரத ரத்னா விருது இவருக்கு அளிக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி ஆறுக்கு மேல் ஜூலை பதினைந்தாம் தேதி கல்வி வளர்ச்சி தினமாகவே கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் தங்க தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல அணைகளை கட்டிய ஆதவனே, உணவு தந்த தந்தையே, உரிமை தந்த தலைவனே, கருப்பு வீர காமராஜர் என்று கூறி அதற்குள் முடித்து விட்டாளே என்ற ஏக்கம் இருக்க வேண்டும். எப்பொழுதுதான் முடிப்பாளோ என்ற தாக்கம் இருக்கக்கூடாது. எனது பேச்சு ஏக்கமா தாக்கமா என்ற கேள்வியை தங்களிடமே விட்டுவிட்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியாகிய என் முத்தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கு மறுவணக்கம். இதுவே என் உரையின் தொடக்கம். நான் பேச வந்துள்ள தலைப்பு என்னவென்றால், கல்வி கண் திறந்த வள்ளல் காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். சொற்களை அள்ளி வீச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி சிவகாமி அம்மையாருக்கும் குமாரசாமிக்கும் மகனாக பிறந்தார். தமிழ்நாட்டிற்காக தன்னையே தியாகம் செய்த தன்னலமில்லா தலைவர். சிறுவயதிலேயே தந்தை இறந்த காரணத்தால் பள்ளி படிப்பை தொடர முடியவில்லை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்னும் ஔவையாரின் வாக்கிற்கிணங்க தான் படிக்காவிட்டாலும் பல படித்த மேதைகளை உருவாக்கிய படிக்காத மேதைதான் நமது பெருந்தலைவர் காமராஜர். தான் படிக்காவிட்டாலும் பல படித்த மேதைகளை உருவாக்கியவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். கல்வி கண் திறக்க தன் கண்ணை உறங்காமல் தினமும் பார்த்து கொண்டவர் தான் கல்வி கண் திறந்தவர் காமராஜர். அசைந்து அசைந்து சென்றால் ஆரம்ப பள்ளி, நடந்து நடந்து சென்றால் நடுநிலை பள்ளி, ஓடி ஓடி சென்றால் உயர்நிலை பள்ளி. அசைந்து அசைந்து சென்றால் ஆரம்ப பள்ளி, நடந்து நடந்து சென்றால் நடுநிலை பள்ளி, ஓடி ஓடி சென்றால் உயர்நிலை பள்ளி என்று நடுநிலை முதல் உயர்நிலை வரை பள்ளிகளை திறந்து அடிக்கல் நாட்டி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர்தான் கர்ம வீரர் காமராஜர். தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றாமை அஃதில்லார், தோன்றலின் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றும் வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க பல்வேறு திட்டங்களை செய்து தமிழகத்திற்கு பெரும் மாமேதையாய் உருவாக்கியவர்தான் நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.